Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி. அதே போல் இன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய பதினைந்தாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. அதிசக்தி வாய்ந்த ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன அதிசக்தி வாய்ந்த வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை திதியானது நிறைந்து வந்திருக்கு. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை திதி மாசி மாதத்துல வந்திருக்கக்கூடிய அமாவாசை திதி. இந்த அமாவாசை சாதாரணமான ஒரு அமாவாசை கிடையாது. வியாழக்கிழமை வந்திருக்கக்கூடிய குரு அமாவாசை. இந்த அமாவாசையில கிரகநிலைகளுடைய அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கும்ப ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கும்ப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும், ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். கும்பராசிக்காரங்க உங்களுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்று அமாவாசையில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரமும் இருக்குது. அதையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கும்பராசி அவிட்ட மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இன்றிலிருந்து ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது சந்திரன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், அயனசயன போகஸ்தானத்தில் சூரிய புதன். இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். அதிகாரம் எடுக்க இருக்கக்கூடிய தயாள குணம் கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து மனதில் இருந்த டென்ஷன்கள் குறையும். இனி நீங்கள் ஃப்ரீயாக செயல்படுற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமையும்.
உடல் ஆரோக்கியம் கூட உங்களுக்கு சீரும் சிறப்புமாக உண்டாகும். விரும்பியபடி காரியங்கள் நீங்கள் செய்ய முயற்சி பண்ணிங்கன்னா அந்த காரியங்கள் எல்லாம் நடக்கும். நீண்ட தூர தாள்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது எல்லாமே நல்ல தாள்களாக வரும். ஆக மொத்தம் உங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் வந்து காணப்படும். எல்லாத்துக்கும் மேலே லாபம் எதிர்பார்த்தபடி வந்து இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் ஏற்படுவதோடு அவர்களால் நன்மை உங்களுக்கு உண்டாகும். ஸோ அந்த மாதிரி நன்மை உண்டாகக்கூடிய வாடிக்கையாளர்களை ஏற்றுக்கிட்டு நீங்கள் தொழில் வியாபாரத்தை சிறப்பாக செய்யணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஏற்கனவே செய்த வேலைகளுக்கு இப்போது பாராட்டு வந்து கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே பண உதவி கிடைக்க பெறலாம். ஆக மொத்தம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டகரமானதாக இந்த அமாவாசை இனி அமைய போகுது. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது இனி குடும்பத்தில் இருந்த டென்ஷன்கள்லாம் குறைந்து சந்தோஷமான மனநிலையானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான உறவுகள் வந்து நிலவும். எல்லாத்துக்கும் மேலே பிள்ளைகளுடைய நடத்த மனதுக்கு நிம்மதியை தரும். ஸோ மனதுக்கு நிம்மதியை தரும்போது அதை ஏற்றுக்கிறது நல்லது. பெண்களுக்கு கூட எதிர்பார்த்த தாள்கள்லாம் வந்து நல்ல தாள்களாக வந்து சேரும். எல்லாத்துக்கும் மேலே டென்ஷன்கள் குறையும். அதனால் பெண்கள் நல்லா ஜாலியாக இனி வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்களில் இருக்கலாம். அப்புறம் நீங்கள் கலைத்துறை சேர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கலைத்துறையில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. எதிர்பார்த்த பண உதவியெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். அதே சமயம் ரசிகர்கள் மத்தியில் மதிப்பானது உங்களுக்கு கூடும். வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ வாய்ப்புகள் தேட தேட தான் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்க வாய்ப்புகளுக்காக நிறைய முயற்சி வந்து இந்த டைம் வந்து நீங்கள் பண்ணலாம். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்க எதிலும் உடனடி முடிவு கிடைக்காம இழுபறியான நிலைகள் வந்து காணப்படும். மற்றவர்களிடம் நீங்கள் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. இல்லைனா உங்களுக்கு அதுவே பெரிய ஆபத்தாக வரும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க கவனமாக பேசுவது நல்லது. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் பற்றி இருந்த டென்ஷன்கள் நீங்கும். புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் உதவிகள் வந்து கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய உதவிகளை ஏற்றுக்குங்க என்று உங்களுக்கு மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஆக மொத்தம் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. அப்புறம் நீங்கள் அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் என்ன நடக்கும்னா அலைச்சல்கள் வந்து இருக்குமா. சிலர்லாம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலை ஏற்படுமா. உங்கள் குழந்தைகளால் சிற்சில பிரச்சனைகள் வரலாமா. அதற்காக உங்களுடைய குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ளக்கூடாதா. உத்தியோகத்தில் வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கி கொள்ளணுமா. இல்லைனா உங்களுக்கு பேர் ஆபத்து வருமா. ஸோ இது அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சதயமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்குமா. கருத்துக்களை பரிமாறத்துக்கு முன்னாடி பொறுமை மற்றும் நிதானம் அவசியம் என்பதை உணரணுமா. திருமணமாகாமல் அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு திருமணம் இனிதே நடந்தேறுமா. புதிதாக வீடு மன வாங்க வேண்டும் என்ற யோசனை செய்யக்கூடிய உங்களுக்கு எண்ணங்கள்லாம் வந்து ஈடேறும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஈடேறக்கூடிய நாட்களாக இருக்க போகுது. அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இன்று அமாவாசையிலிருந்து மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை வரலாம். அப்புறம் உங்களுடைய பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளணும். தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை இன்றையிலிருந்து செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா நன்மை கிடைக்கும், தூக்கம் நல்லா வரும். ஸோ இப்படி நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்றையிலிருந்து நாட்கள் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு இன்று மாசி அமாவாசையில் ஒரு பரிகாரம் வந்து நீங்கள் செய்யணும். அது ரொம்ப சிம்பிள் ஈஸியானது. அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சு மறக்காமல் இன்றைய நாள் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. இன்று மாசி அமாவாசையில் என்ன வழிபாடு செய்யணும்னா குலதெய்வ வழிபாடு தாங்க செய்யணும். குலதெய்வ வழிபாடா எப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மாசி மாதம் என்றாலே அது லாபகரமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் எந்த வேலையை தொடங்கினாலும் அது உங்களுக்கு லாபகரமாக அமையும் என்பது ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய கருத்து. அது மட்டும் இல்லாமல் இந்த மாசி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். மாசி அமாவாசையான இன்று முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் முடித்துவிட்டு கூடவே சேர்த்து குலதெய்வத்தை வழிபாடு செய்து பிரார்த்தனை வைத்தால் குடும்ப கஷ்டங்கள் தீரும். திருமணமாகி ரொம்ப நாள் ஆகி குழந்தை வர இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதை கடந்து இன்னும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். சுபகாரிய தடைகளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தீராத கஷ்டங்கள் தீரும். ஸோ இந்த மாதிரி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். ஆக்சுவலி மாசி அமாவாசை தினமான இன்று உக்கிர தெய்வங்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாசி அமாவாசையான இன்று மசான கொள்ளை என்ற வழிபாடு எல்லா அங்காள பரமேஸ்வரி கோவில்களில் இப்போ நடைபெற்றுட்டு இருக்கோம். தீய சக்திகளை அழித்து நல்ல சக்தியை இந்த பூமியில நிலைநாட்டுவதற்கு அம்பாள் அவதரித்த ஒரு சொரூபம் தான் இந்த அங்காள பரமேஸ்வரி சொரூபம்.
இப்பேற்பட்ட இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய குலம் காக்கப்படும். அதனால் இன்று பரிகாரமாக இது செய்யணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கும்ப ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.